வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று தி ஜானகிராமன் அவர்களின் சாப்பாடு போட்டு நாற்பது ரூபாய் என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு உதவுற மனப்பான்மையும் பெருந்தன்மையும் நிறையவே இருக்குன்றத அற்புதமாக இந்த கதையில் சொல்லியிருக்காரு கதை ஆசிரியர். கதையை சொல்லட்டுமா? மணி ஆடுறா எனக்கா? சரியா பாருங்க உத்தராபதிட்டு சொன்னார் முத்து. க உங்களுக்கு நாற்பது வயசு இருக்குமா? கண்ணாடி போட வேண்டிய நாள் வந்தாச்சு. என் கண்ணாடியை வேணா தர்றேன், போட்டுட்டு எனக்கு தான் மணி ஆடுறான்னு பார்த்து சொல்லுங்கன்னு கண்ணாடியை எடுத்து நீட்டினாரு முத்து. கண்ணாடியை வேண்டாம், சீப்பும் வேண்டாம், உங்கள் கண்ணாடியை நீங்களே போட்டுக்கிட்டு பாருங்க. சாம்பமூர்த்தின்றது யாரு? யாரு? நம்ம அக்கனா குட்டி இல்லை? ஆமாம், அவர்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு மணி ஆர்டர் வந்திருக்குது. அக்கனா குட்டிகிட்ட இருந்தா? ஆமாம், சொன்னீங்களே ஏதோ வேலைக்கு அனுப்பியிருக்கேன்னு. ஆமாம், வேலைக்கு போய் ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, நம்பவே முடியல. அக்கனா குட்டிகிட்ட இருந்து பணம் வந்திருக்குது. ஆமாம், இதில் ஒரு கையெழுத்தை போட்டு நாற்பது ரூபா பணத்தை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி முப்பத்தொம்போது ரூபாயும் ஒரு ரூபாய்க்கு சில்லறையும் கொடுத்தாரு. ஆமாம், அதுக்கு ஐம்பது காசை நீங்களே எடுத்துக்கிட்டு கொடுக்கறது தானே. ஐம்பது காசெல்லாம் வேண்டாம், நாலனா போதும். பரவாயில்ல, அக்கனா குட்டி பணம் அனுப்பிச்சிருக்கான், ஐம்பது காசாவே வச்சுக்கோங்களேன். இல்லை இல்லை, நாலனா போதும், ஏழையோட கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும். உள்ளே இருந்து அவருடைய மனைவி, ஆமாம் ஆமாம், பருத்தியார் காசை அனுப்பிச்சா தாம் தூம்னு வள்ளல் தன்மை அப்படியே வழிஞ்சு ஓடுமா இருக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கு பேசிக்கிட்டே வந்தாங்க. அம்மா, ஏழையோட கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும். இதோ மேலே வீட்டு தெரு கணேசமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் பையன் மிலிட்ரியில் கர்னலாக இருக்கானா. மாதத்துக்கு நானூறு ரூபாய்க்கு மணி ஆர்டர் வரும். ஓ மனுஷன் நிமிந்து கூட பார்க்க மாட்டார் என்னைய, ஒரு டீ தண்ணிக்கு கூட காசு கொடுக்க மாட்டார். பொத்துனாப்புல பணத்தை வாங்கிட்டு உள்ளே போயிடுவார். பணத்தை சேர்த்து சேர்த்து என்ன பண்ண போகிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டேவும் உத்தராபதி வெளியே போனான். ரொம்ப சந்தோஷமாக புருஷனும் பொண்டாட்டியும் உள்ளே வந்தாங்க. அவளுக்கு நம்பவே முடியலை. அக்கனா குட்டியாவது ஒரு வேலைக்கு போய் நம்மளுக்கு நாற்பது ரூபா பணம் அனுப்புகிறதாவது, குழந்தைய நம்ம என்ன மாதிரி கரிச்சு கொட்டியிருக்கோம், உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன்ட்டு. உள்ள பணத்தை கொண்டு போய் சுவாமி மாடத்தில் வச்சுட்டு முத்து நெடுஞ்சாங்கடையாக விழுந்து கும்பிட்டாரு மூணு தரம். தான் பொண்டாட்டியும் பார்த்து நீயும் விழுந்து கும்பிடுனாரு. அவள் மற்ற நேரமாக இருந்தால் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் அவளும் இன்னைக்கு மனசு நெகிழ்ந்து போய் கிடந்ததுனால கீழே விழுந்து மூணு தரம் நமஸ்காரம் பண்ணினான். நான் காவேரியில் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு எட்டனா இருந்தால் கொடு, வரும்போது ஏதாவது பச்சுன்னு காய்கறி வாங்கிட்டு வர்றேன். இன்னைக்கு மறுபடியும் அதே சுட்ட அப்பளமும் வத்த குழம்புமா சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எட்டனா வாங்கிட்டு குளிக்க போனார். போகும்போது அவர் மனசில் நினச்சிக்கிட்டே போனார், இந்த அக்கனா குட்டி உருப்படணும்னு நம்ம கனவுலையும் நினைக்கல.
சில குழந்தைங்க அம்மா அப்பாவை விட்டு தாத்தா பாட்டியை மாதிரி கொண்டு பிள்ளைங்க பிறந்துடுறது உண்டு. அந்த மாதிரி பிறந்தவன் தான் அக்கனா குட்டி. தன்னை மாதிரி பிறந்திருந்தாலாவது ஒரு முந்நூறு பேருக்கு சமைச்சு இறக்கிடுவேன் ஒரே நிமிஷத்தில். துளி உப்பு புளி காரம் தூக்கல் இருக்காது. அந்த சாமர்த்தியமும் அவங்கிட்ட இல்லை. தன்னோட மனைவி மீனாட்சி சௌந்தரியமான பொம்பளை. அவளை மாதிரி பிறந்திருந்தாலாவது ஏதோ மூக்கு மொழியும் லட்சணமாக அழகாக இருந்திருப்பான். ரெண்டு பேர் மாதிரியும் இல்லாமல் அவளுடைய தம்பி மாதிரி மாமா மாதிரி கொண்டு பிறந்துட்டான். எப்போ பார்த்தாலும் மூக்கை உறிஞ்சிக்கிட்டேவும் ஒரு ஜலதோஷம். அடுத்ததாக பேச்சு சரியான வார்த்தைகள் வெளியே வர்றதில்லை. எப்பவும் கொல கொல வளவளான பேச்சு. காலு கொஞ்சம் விந்தி விந்தி நடக்கிற அழகு. இவ்வளவையும் வச்சுக்கிட்டு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படாத பாடுபட்டேன். பத்து ரூபாயோ பத்து வரைக்கும் கூட அவனால் படிக்க முடியல. அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டான். நம்ம எவ்வளவு தான் அவனை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு பார்த்தாலும் அவன் எதுக்கும் அசைஞ்சு கொடுக்காம எந்த நேரமும் வாயில் ஜொல்லு வடிகிறதுக்கும் அவன் வேலையை அவன் பேசாமல் வெளியே திண்ணையில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது தான் அவனோட வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தான். எத்தனை கடையில் கொண்டு போய் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன். முத முதல்ல கொண்டு போய் ஒரு விறகு கடையில் சேர்த்து விட்டேன். அதில் ஒரு நாலு நாள் கூட வேலை பார்த்துருக்க மாட்டான். கையெல்லாம் ஸ்லாம்பு குத்தி என்னால் விறகு கட்டையை தூக்க முடியலன்னு வந்துட்டான். அடுத்ததாக கொண்டு போய் ஒரு பலசர கடையில் சேர்த்து விட்டேன். ஒரே நாளையில் அங்கேருந்த எண்ணெய் டின்னை கவுத்து பெரிய ரகளையாகி போச்சு. அடுத்ததாக ஒரு சைக்கிள் கடையில் கெஞ்சி கூத்தாடி அவனை கொண்டு போய் சேர்த்தேன். ரெண்டு நாள் கூட அந்த சைக்கிள் கடைக்கு போகலை. சைக்கிளில் பம்ப் அடிக்க சொல்கிறாங்க, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்னு மூணாவது நாளே திரும்பி வந்துட்டான். என்ன பண்ணி இந்த பிள்ளையை நம்ம கரையேற்ற போகிறோன்னு மலங்க மலங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு செட்டியார் வாழ்கிட்ட போய் நீங்கள் தான் எனக்கு கை காமிச்சு விடணும் என் பிள்ளைக்குன்னு கையில் காலில் விழுந்து அழுதேன். பார்ப்போம் யாராவது நல்லவங்க கிடைச்சாங்கன்னா சேர்த்து விடுவோன்னு சொன்னவர் அதுக்கு அது ஒரு மாதத்தில் அவருடைய குமாஸ்தாவை அனுப்பியிருந்தார். போனப்போ மெட்ராஸ்லேருந்து ஒரு பெரிய குடும்பத்துக்கு உதவிக்கு பையன் பார்க்குறாங்களாமா. அது ஒரு பெரிய குடும்பம், நாலஞ்சு பிள்ளைங்க இருக்குதுங்க. பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போயிட்டு வர்றது கூட்டிக்கிட்டு வர்றது, அது போக கடைக்கண்ணிக்கு போகிறதுக்குன்னு சில்லறை வேலைகளுக்காக ஒரு பையனை பார்க்குறாங்களாம். உன் பையனை அனுப்புவோமான்னு கேட்க காலில் விழாத குறையா கும்பிட்டு அன்னைக்கே அக்கனா குட்டியை பேக் பண்ணி சென்னைக்கு அனுப்பிச்சி வச்சேன். எதுவும் கூட கேட்கல, அவங்க எப்படி என்ன வேலை எதையும் நான் கேட்கல. இவன் உருப்பிட்டா போதுன்ற ஒரே எண்ணத்துக்காக அனுப்பிச்சி வச்சேன். இன்றைக்கி ஒன்றரை மாதம் ஆச்சு. அவன் போய் நம்ம போய் என்ன எப்படி இருக்கான்னு கூட நம்ம பே பார்க்கல பேசலை. நமக்கு நாற்பது ரூபா இன்னைக்கு அவன் பேரில் மணி ஆர்டர் வந்திருக்கு. ஏதோ கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல நமக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். இப்படி மொதல் மாதம் வந்த மணி ஆர்டர் பணம் ஆச்சரியத்தோடே கழிஞ்சு போச்சு. அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் ரெண்டு மாதமும் வந்தப்ப மணி ஆர்டர் கொண்டு வர்ற போஸ்ட்மேன்கிட்டையா இருக்கட்டும், அக்கம் பக்கத்து வீடுகள்லையா இருக்கட்டும், அக்கனா குட்டியை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தார். இந்த பிள்ளை சம்பாரிச்சு தான் நாங்கள் சாப்பிடணும்னு இருந்திருக்கு. என்ன பண்ணுறது, ஏதோ நேரமோ என்னவோ தெரியல, இப்பெல்லாம் வயசு தள்ள மாட்டேங்கிறது. அதனால சமையலும் முன்ன போல் அவ்வளவு சரியாக இருக்க மாட்டேங்குது. ஒரு துளி உப்பு காரம் புளிப்பு கொஞ்சம் கூட குறைஞ்சி போகிறதுனால தான் நான் எப்பவும் போகிற சமையல் பண்ணுற இடத்துல எண்ணெயை தள்ளிட்டு அந்த பாலுவையரை தூக்கி வச்சுட்டாங்க. எத்தனை கல்யாணங்களுக்கு டிஃபன் காப்பி நான் செய்து கொடுத்துருந்துருப்பேன் பலகாரங்கள்னு. அவ்வளவும் இப்போ ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஏதோ அக்கனா குட்டி தயவில் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, எங்களுடைய நேரம் இது அப்படின்னு புகழ்கிற மாதிரி புகழ்கிறதும் வெறுக்கிற மாதிரி வெறுக்கிறதுமா போகிற வர்றவங்கள்ட்டையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்த மாதம் ஒரு வாரம் கழித்து மணி ஆர்டர் வந்துச்சு. அந்த ஒரு வாரமும் புலம்பி தவிச்சிட்டாரு. என்னம்மா இருக்கும், ஏதுவாக இருக்கும், ஏன் இன்னும் பணம் வரல பணம் வரலன்ட்டு. அப்புறம் ஒரு வாரம் கழித்து வந்த ஒரு படு சமாதானமானார். அன்னைக்குன்னு பார்த்து அண்ணா வையர்ன்ற இருந்து ஒரு குமாஸ்தா இவரை கூப்பிட வந்தார். அண்ணா உங்களை பார்க்கணுமா, வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். உடனே மத்தியானமே சாப்பாடை முடிச்சுட்டு வேகமாக அவர் வீட்டுக்கு போனார். அண்ணாவையரை பற்றி முதல்ல உங்களுக்கு சொல்லணுமே. அந்த ஊரில் லாயராக இருந்த ஒருத்தர்கிட்ட இவர் குமாஸ்தாவாக இருந்தார். கடைசியில் பார்த்தா அந்த லாயரையே தள்ளிட்டு இந்த குமாஸ்தாவாக இருந்த அண்ணாவையர் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். கட்ட பஞ்சாயத்து மாதிரி கோர்ட்டுக்கு வெளியவே வர்றவங்கள தீர்த்து விடுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமானது. இப்போ அவர்கிட்ட மூணு பேர் அடிப்பொடிகளாக இருக்கிறாங்க. உதவியாள்களாகவும் போக வர்றதுக்கும் குமாஸ்தாவுக்கும் குமாஸ்தாவுக்கு குமாஸ்தா வச்சுருக்கார். அந்த அளவுக்கு இப்போ பெரிய ஆள் ஆயிட்டார் அண்ணாவையர். வழக்கம் போல் பெரிய சீலையை விரித்து திரச்சீலையை விரித்து கீழே உட்காந்துருந்தார் வெத்தலையை கொதப்பிக்கிட்டு. நான் போய் நமஸ்காரம் சொன்னோடனே, வா முத்து நமஸ்காரம் உட்காரு அப்படின்னாரு. இருக்கட்டும் அண்ணாவையர் இருக்கட்டும் அப்படின்னோடனே, இல்லையா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டேவும், எனக்கு மெட்ராஸ்க்கு ஒரு ஜோலியாக போக வேண்டியிருக்கு, கோர்ட்டில் ஒரு கேஸு, ஒரு நாலு நாள் நான் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு வாரமாக ஜுரம் விட்டு முந்தா நாள் தான் கொஞ்சம் சரியாச்சு, தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். என்னமோ இந்த தரம் தண்ணியை போடுறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அங்கே போய் ஹோட்டல் சாப்பாடு எனக்கு ஒத்துக்காது. அதனால என் கூட நீ வந்தீன்னா நாலு நாளைக்கு எனக்கு ஒரு ரசம் தேங்காய் துவையல்னு பண்ணி போட்டு என் கூட இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். என்ன சொல்கிற? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் மறு பேச்சு பேசுவேனா நான்? நீங்கள் தானே என் பிள்ளைக்கு எத்தனை இடத்துல வேலை வாங்கி கொடுத்தீங்க. அவன் தான் வேலையை விட்டு வந்துட்டான், அதுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பண்ண உதவிக்கெல்லாம் நான் மறு உபகாரம் பண்ண வேண்டாமா? சொல்லுங்க, இதோ நான் ரெடியாக உங்களோட கிளம்பி வந்துடுறேன். இன்றைக்கி ராத்திரி ரயிலுக்கே நம்ம கிளம்புறோம். வீட்டில் கொண்டு போய் மீனாட்சிகிட்ட இந்த இருபது ரூபாயை கொடுத்துட்டு ராத்திரி இங்கே சாப்பிட்டுக்கலாம் வந்துரு. சாப்பிட்றதுக்கு வந்துடுறேன், பணமெல்லாம் என்னத்துக்கு? அட உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா? அவளுக்கு செலவுக்கு பணம் வேணுமோ இல்லையா, கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படிங்கிறதுக்கு நானே மெட்ராஸ்க்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக நீங்கள் கூப்பிட்டது ஆயிடுச்சு. என்னத்துக்கு?
என் பையன் அக்கனா குட்டி மெட்ராஸில் தானே வேலையாக இருக்கான், போய் அஞ்சு மாதம் ஆச்சுல்ல, அவனை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓ, ரெண்டு மாதம் முன்னாடி சொன்னியே அக்கனா குட்டி ஏதோ ஒரு பெரிய வீட்டில் வேலைக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு, நல்லதாக போச்சு, நீ ஒரு நேரம் போய் பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லவும் வீட்டில் கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு அன்னைக்கே ராத்திரியே ரயிலில் ரெண்டு பேரும் கிளம்பி வந்தாங்க. நாலு நாளும் அண்ணா வயிறோடே அவருக்கு சரியாக போச்சு. சாப்பாடு பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அவர் போகிற இடத்துக்கெல்லாம் கூட போக வேண்டியதாக போச்சு. நாலாவது நாள் சனிக்கிழமை கொஞ்சம் தைரியமாக நடமாடி தெரிஞ்சார் அவர். நான் கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் இன்றைக்கி, ஒரு சுவாமிக்கு ந நைவேத்தியமாக சக்கரை பொங்கலை பண்ணிட்டு நான் மற்ற வேலைகளை பார்க்குறேன், நீ போய் அக்கனா குட்டியை பார்த்துட்டு வந்துரு, இன்றைக்கி ராத்திரியே ரயிலுக்கு நம்ம கும்போணம் திரும்பணும், நீ அப்படியே அவன் அக்கனா குட்டி வர்றதுனா கூட கூட கூட்டிகிட்டு வா, நானும் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. மனசு பூரா குதி ஆட்டம் போட்டுச்சு பிள்ளைய பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு. அவருக்கு சாப்பாடை பரிமாறிட்டு அடுத்த ஒரு சின்ன டப்பாவில் சக்கரை பொங்கலை போட்டுக்கிட்டு பஸ் ஏறினார் மாம்பழத்துக்கு. அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டமாக இல்லை. அந்த வீட்டு முன்னாடி போய் நின்னார். வீடா அது பங்களா, பங்களா கூட சொல்ல முடியாது, பெரிய அரண்மனை மாதிரி இருந்துச்சு. முள்ள நுழைஞ்சதுமே பெரிய நாகலிங்க மரம், ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய மாமரங்கள், பெரிய தோப்புக்குள்ளார போகிற மாதிரி இருந்துச்சு. அது பக்கத்தில் எல்லாரும் வந்தவங்க போனவங்க உட்கார்றதுக்காக ரெண்டு சிமெண்ட் பெஞ்சு போட்டு வச்சுருந்துருக்காங்க. அந்த பெஞ்சில் நாலு பசங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இவர் கொஞ்சம் தள்ளி நின்று தம்பி தம்பின்னு கூப்பிட்டா யாரும் திரும்பி பார்க்கல. கொஞ்சம் உறக்க அம்பி அப்படின்னார். ஒரு பையன் திரும்பி பார்த்தான். இதுதானே குப்புசாமி ஐயர் பங்களா? குப்புசாமி ஐயரா? அப்படியெல்லாம் யாரும் கிடையாதுங்க. இன்னொருத்தன் அவன் தொடையில தட்டி, டேய் அது நம்ம மோகனோட தாத்தா பேருடா. ஓ ஆமாம் அப்படின்னா. ஆமாம், நீங்கெல்லாம் இந்த வீட்டு பிள்ளைங்க இல்லையா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, நாங்கள் எல்லாம் மோகனோட ஃப்ரெண்ட்ஸு, அவனோட விளையாடுறதுக்கு வந்திருக்கோம். அவன் இப்போ தான் உள்ளே சாப்பிட போயிருக்கான், நீங்கள் அப்படியே உள்ளால போங்க, வாசலில் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு மறுபடியும் அதுங்க பேச்சில் ஆரம்பிச்சிருதுங்க. இவர் உள்ளே நடக்க ஆரம்பித்தார். எல்லாம் இருட்டாக இருந்தது வாசல்லாம். அந்த பக்கம் உள்ளே போன ஒரு பாடு ஒரு வெளிச்சத்திட்டு இருந்ததில் ஒருத்தர் ஸ்டூல் போட்டு உட்காந்துருந்தார். பார்க்குறதுக்கு கேட் கீப்பர் மாதிரி தெரிஞ்சார். அவர்கிட்ட போய் வயசான ஆளாக இருந்தார். அவர்கிட்ட போய் இதுதானே குப்புசாமி ஐயர் பங்களா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னாரு. இங்கே சாம்பமூர்த்தின்னு ஒரு பையன். யார் சாம்பமூர்த்தி? கும்போணத்துலேருந்து இங்கே வேலைக்கு அனுப்பிச்சேன் சாம்பமூர்த்தி. சாம்பமூர்த்தியா? ஓ, சாம்புவை சொல்கிறீங்களா நீங்கள்? ஆமாம். நீங்கள் யார்? நான் சாம்புவோட அப்பா. சாம்பு இந்த வீட்டில் இருக்க மாட்டான். வெளியே பார்த்தீங்கன்னா காட்டேஜ் காட்டேஜாக இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய மொதல் காட்டேஜில் தான் இருப்பான். இந்த வீட்டில் ரெண்டு ஐயா இருக்காங்க.
அந்த காட்டேஜில் பெரிய ஐயா இருக்கார், அவருடைய ரூமில் தான் சாம்புவுக்கு வேலை, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு வழியை காமிச்சான். இவர் அந்த காட்டேஜ் வாசலில் போய் கதவை அழைப்பு மணியை அழுத்தினார். உள்ளேருந்து உள்ளே வாங்க அப்படின்ற சத்தம் கேட்டது. கதவை திறந்து உள்ளே போனார். வெளிச்சத்துலேருந்து உள்ளே போனோடனே ஒன்றுமே முதல்ல இவருக்கு கண்ணுக்கு புலப்படலை, எல்லாம் இருட்டாக தெரிஞ்சுது. ஒரு பெரிய மேஜைக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் கொஞ்சம் ஆள் கருப்பாகவும் இருந்தார். கருப்பு கண்ணாடி வேற கண்ணில் போட்டிருந்தார். பின்னாடி அக்கனா குட்டி நின்றுக்கிட்டு இருந்தது சுத்தமாக இவருக்கு தெரியல. ஆனால் அக்கனா குட்டி தன்னோட அப்பாவை பார்த்தோன்னே, அப்பா எப்பப்பா நீ வந்த அப்படின்னு கேட்ட உடனே தன்னோட அக்கனா குட்டியோட குரல் கேட்குதே அப்படின்னு இப்படி சுற்றி முற்றி பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்ச ஒரு பாடு தான் கண்ணு ரூம் டெம் ரூமுக்கு நிலைமைக்கு வந்து ஓரளவு தெரிய ஆரம்பிக்குது. அக்கனா குட்டி பின்னாடி நின்று அவருடைய தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருந்தான். இப்போதான்ப்பா வந்தேன். வந்தவர் நமஸ்காரம் அப்படிங்கிறாரு. இவரும் நமஸ்காரம்னு சொன்னோடனே உட்காருங்க அப்படின்னு எதிர்த்தாப்புல இந்த சேரை காமிக்கும்போது மெதுவாக உட்கார்றாரு. இப்போ கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சோடனே இப்போ தான் தான் முன்னாடி சேரில் உட்காந்துருக்க வர பார்க்குறாரு. முகமெல்லாம் அங்கங்கே தடிச்சு தடிச்சு போய் காதெல்லாம் ஒரு மாதிரி தடிச்சு கை ரெண்டும் எல்லாருக்கும் இருக்க மாதிரி இல்லாமல் மொன்ன மொன்னையாக இருக்க மாதிரி இருந்தது. முதல்ல இந்த கண்ணுக்கு கண்ணாடி போட்டிருந்ததுனால முகத்தினுடைய பாதி பகுதி அதில் மறைஞ்சு போயிட்டதுனால இவரை பற்றி ஒன்றுமே இவரால் அனுமானிக்க முடியலை. ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ இது சரியில்லைன்றது மட்டும் மனசுக்கு பட்டுது. அவர் கேட்க ஆரம்பித்தார், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் தான் சாம்புவோட அப்பான்னொடனே அது சாம்புவே முதல்ல சொல்லிடுறான், எங்கள் அப்பா இவர் அப்படின்னு. சாம்புவுக்கு மறுபடியும் கேட்குறான், அப்பா எப்படிப்பா வந்த? இப்போ தான்ப்பா வந்தேன். இப்போ எங்கேப்பா பஸ் இருக்குது உனக்கு? இல்லைப்பா, நிறைய நேரம் ட்ராவல் பண்ணி இன்னைக்கு காலையில் வந்து சேர்ந்தேன், ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கி இருந்துட்டு உன்னைய பார்க்குறதுக்காக வந்தேன்னு சகஜமாக பொய் சொல்கிறாரு. ஆனால் மனசெல்லாம் இவருக்கு ஏதோ சரியில்லை அப்படின்றது மட்டும் மனசில் படுது. என்னதுன்னு ஒன்றும் புரியல. அப்போ திடீர்னு ஆனால் இதெல்லாம் பேசிக்கிட்டே அக்கனா குட்டி சொரியறதை மட்டும் நிறுத்தவே இல்லை, தலையை வரட்டு வரட்டுன்னு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அப்போ கண்ணை வந்து அரிக்குது அந்த முதலாளிக்கு. அப்போ த கையை எடுத்து சொரியிறாரு. சொரியும் போது தான் கவனமாக பார்க்குறான், கையெல்லாம் மொன்ன மொன்னையாக நெகமே இல்லாமல் அப்படியேவும் கரைஞ்சி போயிருக்குது. இவனுக்கு அப்போ தான் புரிபடுது அவருக்கு என்ன மாதிரியான வியாதி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு மாதிரி மனசெல்லாம் வலிக்குது, தான் பிள்ளை இப்படி ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சு தனக்கு பணம் அனுப்புறானா இப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் கோபம் வந்து எரிச்சலும் வருது, இப்படி ஒரு சின்ன பிள்ளைய இந்த மாதிரி இதில் வேலை வாங்குறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வருது. ஆனால் அவர் ஏதேதோ பேசிக்கிட்டே இருக்கார். அந்த முதலாளி என்னென்னவோ கேட்குறாரு. அது எதுக்குமே த காதில் வாங்காமல், பாதி வாங்கியும் வாங்காமல் ஏதோ பதில் சொல்லிக்கிட்டே வர்றாரு.
அப்போ அவர் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அக்கனா குட்டியை பார்த்து சொல்கிறாரு. அது உடனே தான் கையை கொடுக்குது அவர் தோள்பட்டையில். மெதுவாக எந்திரிச்சு அந்த ரூமில் இருக்க கடைக்கோடியில் இருக்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் விடுது. அவர் உள்ளே போகிறாரு. வாசலில் இந்த பையன் நிற்கிறான். இவனுக்கு கோவம்னா கோவம் வருது தான் பையனை பார்த்து. கண்ணை முழிச்சு விரிச்சு இங்கே வாடா அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த பையன் சிரிச்சுக்கிட்டேவும் அவர் உள்ளே இருக்காரு, அவர் வந்த உடனே வர்றேன்னு சைகையில் சொல்லுது. இந்த மக்கு பிளாஸ்திரியை கட்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தலையால் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரத்தில் கதவை திறந்து வெளியே வர்றாரு. ஒரு ம டவல் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டவலை எடுத்து அக்கனா குட்டி அவர் கை துடைக்கிறது கொடுக்குது. அவர் தொடச்சிட்டு மறுபடியும் அக்கனா குட்டிகிட்ட கொடுக்குறாரு. அதில் போட்டுட்டு அக்கனா குட்டியை பிடிச்சிக்கிட்டே வந்து மறுபடியும் சேரில் உட்காந்து பக்கத்தில் இருக்க பட்டனை ஒன்று அமுக்குறாரு. அப்போ ஒரு வேலைக்காரன் கையில் டீ காப்பி பலகாரத்தோட உள்ளே வர்றான். இதுக்கு தான் அனுப்பி பட்டனை அமுக்கியிருப்பார் போலன்னொன்னே இவர் முன்னாடி கொண்டு வந்து வச்சோடனே எடுத்துக்கோங்க சாப்பிடுங்கன்னொன்னே இவனு கொமட்டிக்கிட்டு வருது எப்படி சாப்பிட்றதுன்ட்டு. இவன் ஒரே ஒரு ஸ்லோகத்தை மட்டும் மனசில் சொல்லிட்டு இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த காப்பியை மட்டும் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாரு இந்த முத்து. காப்பியை குடிச்சிட்டு வச்சுட்டு, என்னை ரொம்ப மன்னிக்கணும், என்னோட பொண்டாட்டிக்கு உடம்புல ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு பதினஞ்சு நாளாக ஜுரம் விடாமல் அடிக்குது, நானும் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுக்கும் கண்ட்ரோல் ஆகலை, அவள் தங்கச்சியை ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வந்து உதவிக்கு வச்சுருக்கேன், கண்ணால் ஜலம் விடுறா தன் பிள்ளைய பார்க்கணுன்னு, நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா சாம்புவை கூட்டிகிட்டு போகிறேன் சொல்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னொடனே அந்த பையன் உடனே, அப்பா அம்மாவுக்கு என்ன ஆச்சுப்பா? இல்லைப்பா அப்பா அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, உன்னைய பார்க்கணுங்கிறா, அதுதான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னொடனே இவர் சொல்கிறாரு, உங்கள் பையன் இருக்கிறது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது, ஆனால் இது ரொம்ப முக்கியமான கட்டம், அவள் அம்மா குழந்தைய பார்க்கணுன்றது, கூட்டிகிட்டு போங்க, அம்மாவுக்கு சரியான உடனே சீக்கிரம் அனுப்பிச்சிடுங்க, அவன் இருக்கிறது எனக்கு ரொம்ப உதவி, இந்த முதலாளியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட பிள்ளைய ஒரு நல்ல ஆளாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி தெய்வமாக அவரை புகழ்ந்து பேசணும்னு வந்ததெல்லாம் இப்போ கப்பு சிப்புன்னு வாயில் அடபட்டு போச்சு முத்துவுக்கு. தான் பையனை கூட்டிகிட்டு ஓட்டமும் நடையுமா வெளியே வந்து பஸ் ஏறுறாரு. பஸ் ஏறின பிற்பாடு தான் அவங்கிட்ட பேசவே ஆரம்பிக்கிறாரு. அட மக்கே, உனக்கு புத்தி தான் கிடையாது, கண்ணு கூடவா கிடையாது, இந்த மாதிரி இருக்க ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறோன்னு ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் ஒட்டிக்காது. ஒட்டிக்காதா? ஒட்டிக்காதுன்னு யார் சொன்னது? அந்த மாமா தான் சொன்னாங்க, அந்த மாம் மாமி சொன்னாங்க, மோகன் சொன்னான். ஆமாம், இந்த சொன்ன மாமா மாமி மோகன் இவங்க எல்லாரும் வந்து ஏன் அவன் தலையை சொரிஞ்சு விடலை, எதுக்கு உன்னைய சொரிய சொல்லியிருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கேப்பா, மாமி எப்போவுமே ஸ்வெட்டர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மாமா வேலைக்கு போகிறாரு, மோகன் ஸ்கூலுக்கு போகிறான், அவங்க எப்படிப்பா வந்து இந்த மாமாவுக்கு வேலை பண்ண முடியும் அப்படிங்கும்போது, ஐயோ கருமம் கருமம் கருமம்னு தலையில் அடிச்சுக்கிட்டு, அப்பா அது மட்டும் இல்லைப்பா, நாம் இது கண்டிப்பாக ஒட்டிக்காது. வெளிநாட்டிலேருந்து ஒரு ராஜா ராணி மெட்ராஸுக்கு வந்து சினிமா டாக்கீஸ்க்கெல்லாம் போகலை, ஒரு கிராமத்தில் போய் இந்த மாமா மாதிரி இருக்க நாற்பது ஐம்பது பேருக்கு சிசுருஷை பண்ணியிருக்காங்கப்பா, கையை பிடிச்சி போட்டோ காமிச்சு போட்டிருக்காங்க பாருங்கன்னு தான் பையிலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து காமிக்கிறான். அது மட்டும் இல்லைப்பா, படித்து பாரு, இது ஒன்றும் ஒட்டிக்கிற வியாதி கிடையாது அப்படிங்கும்போது தான் கையில் இருந்த கண்ணாடி டப்பாவிலேருந்து கண்ணாடியை எடுத்து போட்டு முத்து எழுதியிருக்கதை படிக்க ஆரம்பிக்கிறார். இதோட கதையை முடிக்கிறார் எழுத்தாளர் தி ஜானகிராமன். கதையினுடைய ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரியே பெரியவங்களை விட குழந்தைகளுக்கு பெருந்தன்மையும் உதவுற மனப்பான்மையும் ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு கள்ளங்கபடம் இல்லாத மனசு, மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்து தாங்கிக்க முடியாத மனசுன்றதுனாலையும் கூட இருக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.